Arulamudham.
Guruji, சுகப்பிரம்ம மகரிஷி உங்களை எப்படி ஆட்கொண்டார் அப்படின்னு ரொம்ப அருமையா சொன்னேன். கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு, ரொம்ப அற்புதமாவும் இருக்கு குருஜி. ஆஹ் அவருடைய அருள் ஆடல்கள் பத்தி சொல்லுங்களேன். சுகப்பிரம்ம மகரிஷி வந்து நிறைய ஆச்சரியம் பண்ணியிருப்பார் இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா குருஜி?
கண்டிப்பா. ஏன்னா இன்றைக்கு இந்த பதிவில் முக்கியமானதே இந்த கொஸ்டின் தான். ஏன்னு சொன்னால் இவ்வளோ நேரம் பேசினதெல்லாம் சுகப்பிரம்ம மகர்ஷியினுடைய வரலாறுகள், சுகப்பிரம்ம மகர்ஷி ஏன் ஜீவன் முக்தார், இந்த பரம்பரையில் அவதரிச்சா, அவர் எப்படி என்னை ஆட்கொண்டார், இதெல்லாம் மக்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டான். இதெல்லாம் அவளுக்கு பெருசாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. சுகப்பிரம்ம மகர்ஷி என்ன பண்ணார், இதனால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு தான் மக்களுடைய காமியார்த்தமாக தானே அவன் யோசிப்பா. அதனால் இந்த கேள்வியை வந்து எல்லாரும் எதிர்பார்ப்பான். ஏன் எதற்கு உதாரணம் நிறைய இருக்கு. ஏன்னா சுகப்பிரம்ம மகரிஷி அடியனை ஆட்கொண்ட பிறகு என்னை எனக்கு ஒரு வாக்கு ஒன்று கொடுத்துருக்கிறார். அவரவர் தன் கர்மா முடியும் காலத்தை உன்னை அண்டி வருவார்கள். உன்னை அண்டி வரும் காலத்தை அவர்களுடைய கர்ம வினை முற்றி முற்றுப்பெறும் என்ன முற்று பெற்று அவர்கள் வாழ்விலே உன்னத நிலையை அடைவார்கள் என்று எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். அப்போ இதை நான் சொல்லும் பொழுது சில பேர் கேட்பா, கர்ம வினை கஷ்டங்களெல்லாம் பட்டு முடிச்சு தீரும் போது தான் உங்கள்கிட்ட வந்துடும், அப்போதான் சுகர் அருள் அருள் புரிவாரான்னு சில பேர் கூட கேட்பா. அதுக்கு அப்படியே புரிஞ்சு கொள்ளக்கூடாது. ரிஷிகள் எப்பொழுதுமே கர்ம வினைகள் இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு அனுக்கிரகம் பண்ணிட்டான்னு சொன்னா அவளுடைய பாவங்கள் கழியாது. பாவங்கள் கழியாம அவளுக்கு அனுக்கிரகம் பண்ணிட்டா மறுபடியும் அந்த பாவம் அவளை பின்னாடி துரத்தி வரும். அது பல ஜென்மங்களுக்கு தொடர்ந்துடும். இந்த ஜென்மத்தில் விட்டு அடுத்த ஜென்மத்துக்கு தொடர்ந்துடும். அதனால ரிஷிகள் என்ன பண்ணுவான்னா அந்த கர்ம வினையை முற்றிலும் அகற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவர்கள் வந்து அவர்களுக்கு அருள் புரிவார். அதனால தான் ரிஷி எனக்கு சொல்வார், அவரவர்கள் கர்ம வினை முற்றும் காலத்தே உன்னை அண்டி வந்து உன்னால் எம்மொழி கேட்டு, எம்மொழி கேட்டுன்னு அவருடைய மொழி கேட்டு, என்னுடைய மூலமாக எம்மொழி கேட்டு அவர்தம் கர்ம வினை தீரப்பெற்று அவர்தம் வாழ்க்கையிலே நல்ல நிலையை உன்னத நிலையை அடைவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப அவருடைய பாவங்கள்லாம் கழிஞ்சிருத்துன்னா அதன் பிறகு பிரம்ம ரிஷி வாக்கு கொடுக்கும்போது அந்த வாக்கை அவர்கள் கேட்கின்ற பொழுது அதன்படி நடக்கின்ற பொழுது அவர் வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும், பின்னாடி பிரச்சனையே வராது.
இல்லைன்னா டெம்பரரியாக கொடுக்குற நம்ம வந்து அந்த பெயின் கில்லர் மாதிரி இருக்கக்கூடாது. ரிஷிகள் பெயின் கில்லர் கொடுக்க மாட்டான், பர்மனன்ட் சொல்யூஷன் கொடுப்பான், டெம்பரரி கொடுக்க மாட்டான். அப்போ உடம்புல ஒரு கிருமி இருக்கும்போது ஏற்படக்கூடிய வலிக்கு கொடுக்கக்கூடியது பெயின் கில்லர், அது டெம்பரரி. ஆனால் கிருமி சாகலே, அது அந்த வலியை மட்டும் தான் நிவாரணம் கொடுக்கும். அதே மாதிரி ரிஷிகள் வந்து பாவங்கள் இருக்கும்போது அவள் வந்து அனுகிரகம் பண்ண மாட்டான். அந்த பாவத்தை கொஞ்ச நாள் அனுபவிச்சு கழிச்சுட்டு அதுக்கப்புறம் அவள்கிட்ட வந்த உடனே அவளுக்கு அவள் அனுகிரகம் பண்ணுவாள். பண்ணும் பொழுது பர்மனன்ட் கியூர். அப்புறமும் இருக்கு, அவரை வந்து அனுகிரகம் பண்றாருன்னா அவர் நிறைய சொல்லுவார், அதுபடி கேட்கணும், கேட்டு அதன் பிறகுதான் கியூர் ஆகும். அந்த மாதிரி அவருடைய அருளாளர்கள் நிறைய அடியனுடைய வாழ்க்கையிலேயே பார்த்துருக்கிறேன். நான் இதுக்கு புராண ரீதியான உதாரணங்கள் இருக்கு. இப்போ மார்க்கண்டேய மகர்ஷிக்கு அவ அப்பா அம்மாவுக்கு குழந்தையே இல்லை. குழந்தை இல்லைங்கும்போது பரமேஸ்வரன் நோக்கி கேட்கிறார். கேட்கும் பொழுது அப்போ ஈஸ்வரன் ஒரு நாள் கனவுல வந்து சொல்றார், உனக்கு குழந்தை பாக்கியம் தரேன், உன்னுடைய கர்ம வினைப்படி உனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, இருந்தாலும் நீ தபஸ் பண்ணி என்னை வேண்டதுனால விரதம் இருந்து கேட்டதுனால உனக்கு அருள் புரியும். ஆனால் ஒரே ஒரு இது கொடுக்குறார், நிர்பந்தம் பண்றார். என்ன சொல்றாருன்னா, சத்தியம் கொடுக்கணும், பண்ணி கொடுக்கணும். உனக்கு பதினாறு வயது உள்ள நல்ல ஒரு சத்புத்திரன் வேணுமா, இல்லை நூறு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு தீய பழக்கம் உள்ள ஒரு குழந்தை வேணுமான்னு கேட்குறார். ரெண்டுக்குள்ள ஏதாவது ஒன்று கேளுங்கிறார். உடனே மார்க்கண்டேயருடைய அப்பா என்ன பண்ணுறார், எனக்கு பதினாறு வயசு இருந்தால் கூட போதும், நல்ல புதல்வனாக இருக்கணும், சத்புத்திரனாக போதும், நூறு வயசு இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு கேட்குறார். அப்படி தந்தோங்கிறார். அதே மாதிரியே குழந்தை பிறந்துடுறது. குழந்தை பிறந்து அந்த வயசு ஆக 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 வேத சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் படிக்கிறார் அந்த குழந்தை மார்க்கண்டேயர். படித்து பெரிய ஒரு சின்ன வயசுலேயே அந்த பால்யத்திலேயே அந்த தேஜோ ரூபத்துடனே அவ்வளோ ஒரு பிரம்ம ஞானத்தை கொண்டு இருக்கிறார். அவர் வந்து சுகப்பிரம்ம மகரிஷிட்ட நிறைய உபதேசங்கள்லாம் கேட்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சுகப்பிரம்ம மகரிஷியுடைய பிரதான சீடராகவும் மார்க்கண்டேயர் இருக்கிறார். இப்போ வயசாகிட்டே வருது, பதினாறு வயசு நெருங்க போகிறது. அப்பா அம்மா முகத்தில் பெரிய ஒரு சோகம் பார்க்குறார் மார்க்கண்டேயர் பார்க்குறார். அப்பா அம்மாட்ட கேட்குறார், உங்களுடைய முகத்தில் இவ்வளோ சோகம் இருக்குது, இதுக்கு என்ன காரணம் கேட்குறார். ரெண்டு பேரும் சொல்ல மறுக்கிறா. இருந்தாலும் நிர்பந்தித்து கேட்கும்பொழுது அப்பா சொல்கிறா, இல்லைப்பா நாங்கள் வந்து குழந்தையே இல்லை, நாங்கள் வரம் கேட்டோம், பதினாறு வயசு தான் இருக்கக்கூடிய குழந்தை சத்புத்திரன் வேணுமா, இல்லை நூறு வயசுக்குள்ள தீய பழக்கம் கூட உள்ள போ குழந்தை வேணுமான்னு கேட்டார். நாங்கள் பதினாறு வயசுல குழந்தைய போதும் சேர்த்தோம், ஆனால் அப்படியே அருள் வரம் கொடுத்துட்டார். இப்போ பதினஞ்சு வயசு பதினாறு வயசு முடிய போகிற போகிறது, அதனால் உன்னுடைய ஆயுள் முடிய போகிறதேன்னு சொல்லி நாங்கள் வருத்தப்படுறோம், கவலை அதான் காரணம், சோகத்துக்கு காரணம் சொல்கிறார். உடனே மார்க்கண்டேயர் பார்க்குறார், ஐயோ நம்ம தந்தை பெற்ற தாய் தந்தையை சோகப்படுறாளே, துக்கத்தை தாங்காமல் அதற்கு வழியை தேட அதுக்கு மார்க்கத்தை தேடுறதுக்கு வர்றார். அப்போ அந்த மார்க்கத்தை தேடி யார்கிட்ட வர்றார் தெரியுமா? சுகபிரம்ம மகரிஷி தான் வர்றார்.
ஏன்னா இவருடைய கர்ம, இப்ப சொன்னேனே, கர்மவினை முற்றும் காலத்தே எம்மை தேடி வருவார். அதே மாதிரி மார்க்கண்டேயரும் அந்த கர்மவினை முடியும் போது சுகபிரம்ம மகரிஷி வரார். இப்ப சுகபிரம்ம மகரிஷி என்ன பண்றார், நேர நீ போ, திருக்கடையூருங்கிற ஸ்தலம் இருக்கு, அங்க ஒரு ஈஸ்வரன் இருக்கிறார், அந்த ஈஸ்வரனை இறுக்கி பிடித்துக்கொள், காலன் வரும் காலத்தே நீ அவரை கெட்டியா பிடிச்சுக்கோன்னு சொல்றார். அதே மாதிரி அவர் கை காட்டினபடி நேர மார்க்கண்டேயர் போறார், திருக்கடையூர் ஸ்தலத்துக்கு போறார். அங்க மிருத்யுஞ்சயர், அதாவது அந்த திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் பேர், அமிர்த கடேஸ்வரர், அவர் அப்படியே கட்டி அணைச்சிக்கிற லிங்கத்தை. இப்ப யமன் வரான், யமன் காலன் வருகிறான், காலன் வந்து அந்த பாசக்கயத்தை வீசுறான், அந்த லிங்கத்தோடு சேர்ந்து வளருது, இழுக்கிறான். பிரத்யட்சமாகி ஈஸ்வரன் பிரத்யட்சமாகி அந்த காலனை காலால் உதைத்து சம்ஹாரம் பண்றார். சம்ஹாரம் பண்ணி மார்க்கண்டேயரை ஆசி பண்றார். நீ என்றைக்கும் சிரஞ்சீவியாக, நீ சப்த சிரஞ்சீவியில் ஒரு சிரஞ்சீவி யாரு? மார்க்கண்டேயர். அதை யாரு? அந்த மார்க்கத்தை கொடுத்தது யாரு? சுகபிரம்ம மகரிஷி. வழியை காட்டியது சுகபிரம்ம மகரிஷி. இங்க காப்பாத்தினாரா? இன்னொரு இடம் மகாபாரதத்துல இருக்கு, பரீட்சித்து மகாராஜா கதை தெரியும். இந்த பரீட்சித்து வயிற்றுல இருக்கும்போது, உத்தரையினுடைய வயிற்றுல இருக்கும் பொழுது அஸ்வத்தாமன் பிரம்மாஸ்திரத்தை ஏவறான். ஏவும் போது மகாவிஷ்ணு கிருஷ்ணர் வந்து சக்கரத்தால அந்த உத்தரை வயிற்றுல இருக்கிற பரீட்சித்தை காப்பாத்தினார். காப்பாத்தினார் வயிற்றுல கருவா இருக்கும்போது. ஆனா அதே பரீட்சித்து அந்திம காலத்துல அவர் வந்து ஒரு சர்பத்தினால, நாகத்தினால, அந்த முனிவருடைய சாபத்தினால இந்த பசி தாகம் ஏற்பட்டா ஒருத்தர் எப்பேற்பட்ட பாவத்தையும் பண்ணிடுவானாம். பரீட்சித்து காட்டுல வேட்டையாட போறான். வேட்டையாட போகும்போது எல்லாருக்கும் பசி தாகம் அதிகமாயிடுறது, களைப்பாயிடுறான். அப்ப அங்க ஒரு ரிஷி உட்காந்து ஒரு மரத்தில் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவரை போய் ரிஷியை போய் எழுப்புறார். அவர் எழுந்திருக்கல, தபஸ்ல நிஷ்டையில இருக்கிறார். அப்ப என்ன பண்றான்னு ஒரு பாம்பை அடிச்சு அவன் கழுத்துல போட்டு விட்டுறான். போட்டோன்னு அந்த ரிஷி வந்து கழுத்துல பாம்பு மாலையை பார்த்து சபிச்சிடுறார். எந்த சர்பத்தை என் கழுத்துல நீ போட்டு அந்த சர்பத்தாலேயே நீ ஒரு வாரத்துல நீ மரணமடைவான்னு சபிக்கிறார். ரிஷி சாபத்தை கொடுத்துடுறார். இப்ப ரிஷி சாபம் வந்துருத்தோம்னா மனுஷத்துக்கு தெரிஞ்சு போயிடுத்து மரணம் சம்பவிச்சிடும் அப்படின்னு. இப்ப பிறக்கும் பொழுது வயிற்றுல கருவுல இருக்கும் பொழுது பகவான் வந்து சக்கரத்தாயுதத்தால் ஏவி அந்த பிரம்மாஸ்திரத்தையே அவர் வந்து தடுத்து நிப்பாட்டி காப்பாற்றின அந்த பரிஷித்து இப்ப பகவான் வந்து காப்பாற்றுவாரா மாட்டாரா? சொல்லுங்க, காப்பாற்றுவாரா மாட்டாரா?
காப்பாத்துவார்.
காப்பாத்துவாரா? ஆனா காப்பாத்தலையே.
கர்மா.
அப்ப அவர் யார்கிட்ட போறாரு தெரியுமா? இந்த கர்மா முடியும் காலத்துல சுகபிரம்ம மகரிஷி தான் போறார்.
இப்ப சுகப்பிரம்ம மகரிஷி தெரிஞ்சு போயிடுத்து, இது ரிஷி சாபம், ரிஷி சாபம், அது அஸ்திரம். அஸ்வத்தாமன் வந்து அதர்மத்தின் பக்கத்துல இருந்து அஸ்திரத்தை ஏவுனதுனால பகவான் அவரை காப்பாத்திட்டார். அது வந்து அதர்மத்தின் பக்கத்துல நின்னதுனால அஸ்வத்தாமன் அதை காப்பாற்ற முடிஞ்சது. ஆனா இது அப்படி கிடையாது. இவ் பசிதாகத்தால இவரே பாவம் பண்ணிட்டான், பரிசுத்தே பாவம் பண்ணிட்டான். அதனால இப்ப காப்பாற்ற முடியல. அதனால பகவான் கைவிட்டார். இப்ப என்ன பண்ண, இது சுகப்பிரம்ம மகரிஷி தெரியும். தெரிந்து என்ன பண்றான், சுகப்பிரம்ம மகரிஷி வர அவற்றை வந்து இன்னும் ஒரு வாரம் தான், அதுக்குள்ளே அமைச்சர்களாக என்ன பண்றான்னா, பாம்பு சர்ப்பமே நுழைய முடியாத அடி அளவுக்கு ஒரு பெரிய கடலுக்கு நடுவில் ஒரு கோட்டையெல்லாம் கட்டி அவரை கொண்டு உள்ள உட்கார வச்சிடலாம், உட்கார வச்சு அவரை காப்பாற்றிடலான்னு பிளான் எல்லாம் பண்றான். இன்னும் விதி முடியும் தருவா இல்லையா? அப்பதானே சுகர் வர்றார். வரும்பொழுது சுகர்ட்ட உபதேசிக்க அப்ப பிறக்கிற அப்பதான் பாகவதத்தை உபதேசிக்கிறார். பாகவதத்தை பரீட்சித்துக்கு சொல்றார். ஆக்சுவலா பாகவத ஸ்ரீமத் பாகவதத்துக்கு ஒரு பேர் உண்டு. இதுக்கு மோட்ச சாஸ்திரம்னு பேர். இதுக்கு மோட்ச சாஸ்திரம். ஏன்னா பரீட்சித்துக்கு மோட்சத்தை கொடுக்கறதுக்கு சொல்லப்பட்ட சாஸ்திரம் பாகவதம். இந்த பாகவதம் பிறந்ததுக்கே ஒரு கதை இருக்கு. மகாபாரதத்தை எழுதிட்டு வியாசருக்கு திருப்தி இல்லை, சுகருடைய தந்தைக்கு. அதனால எனக்கு திருப்தி இல்லைங்கும் பொழுதுதான் மறுபடியும் எழுதப்பட்டது தான், அவருடைய திருப்திக்காக எழுதப்பட்டது தான் பாகவதம். பகவானுடைய பெருமையை சொல்லவே இல்லையேன்னு சொல்லி தான் பாகவதத்தை எழுதுறார். அப்ப அந்த பாகவதத்தை உப இவருக்கு உபதேசம் பண்றார் பரீட்சித்துக்கு சுகப்பிரம்ம மகரிஷி. அப்ப சுகப்பிரம்ம மகரிஷி தெரியும் ஒரு வாரத்தை உயிர் போயிடும்னு. அப்ப இவனுக்கு என்ன தேவைங்கிறது அப்ப அதை சொல்றார். அங்கே மார்க்கண்டேயரை உயிர்ப்பிக்கிறதுக்காண்டி அதுக்கு அங்க மார்க்கத்தை சொல்றார். இங்க பரீட்சித்துக்கு உயிர் போயிரும் தெரிஞ்சு இவனுக்கு இப்ப மோட்சத்தை கொடுக்கக்கூடிய மார்க்கத்தை சொல்லுகிறார். சொல்லும் பொழுது பரீட்சித்து ஒவ்வொரு நாளும் கேட்கிறான். கேட்டு கடைசி நாள் மோட்ச சாஸ்திரம். இன்னைக்கும் கூட பாகவத உபன்யாசம் பண்றவா கடைசியில பரீட்சித்து மோட்சத்தை கேட்டா எங்க நமக்கெல்லாம் மோட்சம் கிடைச்சிருமோ, மரணம் சம்பவிச்சிருமோன்னு சொல்லிட்டு அந்த மோட்ச சாஸ்திரத்தை உபன்யாசரோட சொல்ல மாட்டான். பரீட்சித்துக்கு மோட்சம் அந்த அத்தியாயத்தை கட் பண்ணிடுவான். அப்படி பண்ணக்கூடாது, முழுசா கேட்கணும். அதனால அந்த சுகபிரம்ம மகரிஷி இந்த மோட்ச சாஸ்திரத்தை சொல்றார். அன்றைக்கு ஏழாவது நாள் பூர்த்தி ஆகிறது. பரீட்சித்தை கொண்டு அந்த கடலுக்கு நடுவில் அந்த இரும்பு அரண் கோட்டையில் கொண்டு உள்ள வைக்கிறார். பூனா வடிவத்துல வந்து பரீட்சித்தை அந்த நாகம் தீண்டிடுறது, தீண்டி மரணம் சம்பவிக்கிறது. அப்ப அங்க மார்க்கண்டேயருக்கு மார்க்கத்தை காட்டினார், சிரஞ்சீவியா இருந்தார். இங்கே பரிஷித் பண்ணியது ரிஷி சாபத்தினால் ஏற்பட்டது.
அதனால் இங்கே காப்பாற்ற முடியாது என்பது தெரிஞ்சதுனால இவருக்கு மோட்சத்தை கொடுக்க வேண்டும் என்ற மோட்சத்தை உபதேசித்தள்ளி அந்த பாகவதத்தை அருளி அவருக்கு அந்த மோட்சத்தை பிராப்தத்தை கொடுத்தார். இவ்வாறாக சுகப்பிரம்ம மகரிஷி யாருக்கு எதை செய்ய வேண்டும், யாருக்கு எதை கொடுக்க வேண்டும், ஆனால் எல்லாமே நல்லதுதான், நல்லதை மட்டும்தான் கொடுப்பார். அது மோட்சமாக இருந்தாலும் சரி, சிரஞ்சீவித்துவமாக இருந்தாலும் சரி. இப்போ சுகன்யா வந்து உட்கார்ந்துருக்கான், சுகன்யாவுக்கு என்ன கொடுக்கணும்னு அவர் சொல்லுவார். எது கரெக்டுன்னு அவருக்கு தெரியும். அப்புறம் ஒவ்வொருவருக்கும் அடியனை தேடி வருபவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் அவளுக்கு பிரச்சனை நிறைய இருக்கும். ஒருத்தர் ஒரு ஒரு சில பேர் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். அடியனை ஒருத்தர் வந்து தொடர்பு கொண்டா, ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்தான். எடுத்துட்டு வந்து என் புள்ள ஒழுங்காகவே படிக்க மாட்டேங்கிறான், தகாத பழக்க வழக்கங்கள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு என்னை வந்து தொடர்பு கொண்டார். சுகப்பிரம்ம மகரிஷி எனக்கு சொல்கிறார், ஜாதகத்தை எடுத்த உடனே இவன் இன்னொரு இருபது நாளில் இப்போ சாகவே போகிறான், அவன் அம்மா எடுத்துன்னு வந்து அவனுக்கு தகாத பழக்க வழக்கம் இருக்குது, படிப்பு சரியில்லைன்னு ஜாதகம் கேட்குறான், அவனை உயிரே இன்னும் இருபது நாளில் போக போகிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இது எப்படி நான் சொல்ல முடியும் வாழ்க்கை? ஒரு அகால மரணம் துர்மரணம் அவனை நெருங்கி வந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்கிறார். சரி, இப்போ அவர் காப்பாத்தினாரா காப்பாத்தலையானா காப்பாத்தினார். அதான் சொன்னேனே, கர்மா முடியும் தருவாயில் உன்னை அண்டி வருபவன் மொழி கெட்டு அவர்தம் கர்ம வினையிலிருந்து மீளப்பெற்று உய்வடை வாழ்க்கையில் உள்வதன் உடனே அவளை ஒரு மிருத்யுஞ்சயம் பண்ண சொல்லி காப்பாத்திட்டார். இவ வந்து எது வந்தது எதுக்கு? பிள்ளை படிக்கல, தகாத சவாசம். ஆனா மிருத்து அவர் என்ன கொடுத்தார்? மிருத்யுஞ்சய ஹோமம். இப்ப இந்த பார்ட்டி அந்த மந்தவா கேட்குறா, என்ன சுவாமி நான் என் புள்ள தகாத பழக்க வழக்கம் இருக்கான்றேன், அவன் வந்து படிக்க மாட்டேங்கிறான், நீங்க மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ண சொல்றேன்னா சொல்ல முடியுமா? என்ன பிரச்சனை சொல்ல முடியுமா? இது பூடகமாக சுகர் அருளிடுவார். அவனுக்கு வந்து அவன் புத்தியிட்டு தெரியுது காரணம் அவனுடைய உடல்நிலை மனநிலை சரியில்லை, அதனால மிருத்யுஞ்சயம் பண்ணுன்னு சொல்லி சொல்லி பண்ண சொல்லு அப்படின்னு பண்ண வச்சார். அவளும் பண்ணான், அந்த பிள்ளையும் காப்பாத்திட்டான். அந்த மாதிரி ஒரு ஆனா ஒரு துர்மரணம் சம்பவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அவ தப்பிச்சா, அந்த குழந்தை தப்பிச்சது. இதெல்லாம் வந்து சுகப்பிரமர்ஷியுடைய அருளாடல்கள்ல இது மாதிரி நிறைய இருக்கு. அடியனுடைய வாழ்க்கையிலேயே இது மாதிரி நிறைய பார்த்துருக்கேன் நான். அதனால அதனால தான் சுகப்பிரமர்ஷி ஜீவநாடின்னு சொல்றது. சுகருடைய இன்றைக்கும் ஜீவனாக இருந்து என்றைக்கும் வாழ்ந்து கொண்டு சிரஞ்சீவியாக இருந்து கொண்டு அவர்கள் வந்து நமக்கு யாரை ஆட்கொள்கிறார்களோ அவர்கள் மூலமாக இந்த அருளாளர்களை புரிவார் என்பதற்கு இதை விட வேற என்ன சாட்சி வேணும்?
குருஜி, சுகபிரம்ம மகரிஷியோட அற்புதங்களை வந்து கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு குருஜி. ரொம்ப மகிமை வாய்ந்ததா இருக்கு. பதிவு நீண்டுண்டே போயிடும். ஆஹ் அவருடைய ஒரு மங்களகரமான ஒரு சுபம் புரிந்த ஒரு அற்புதத்தை வந்து சொல்லி நம்ம நிறைவு பண்ணிக்கலாம் குருஜி.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறதான் கரெக்ட். இன்னைக்கு ஷார்ட் வீடியோ பார்க்குற அளவுக்கு எல்லாரும் வந்தாச்சு. ஒரு ஒரு காலத்தில் நான் ஒரு காலம்னா ஒரு காலமே இல்லை, நான் சொல்றது ஒரு அஞ்சு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கொரோனா டயத்தில் மூணு மணி நேரம் பதிவெல்லாம் போட்டிருக்கிறேன், எல்லாரும் பார்த்துருக்குறான். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் பதிவே யாரும் பார்க்க தயாராக இல்லை. இப்போ அரை மணி நேரம், கால் மணி நேரம் யாரும் பார்க்க தயாராக இல்லை. இப்போ மூணு நிமிஷம் ஷார்ட் வீடியோ வந்துருத்து, அதை பார்க்க தயாரில்லை. ரீல்ஸ் வீடியோவை போடுங்கன்றா, ஒரு நிமிஷம் ஷார்ட் வீடியோ போடுங்கன்றா. ஒரு நிமிஷம் ஷார்ட் வீடியோ பார்த்தா நிறைய வியூவர்ஸ் போகிறது, மூணு நிமிஷமாக போட்டால் வியூவர்ஸ் குறையுது. ஒரு கால் மணி நேரம் ஒரு பதிவு போட்டாச்சுன்னா பார்க்குறதுக்கு ஆள் ரொம்ப குறைஞ்சி போயிடுது. ஒரு மணி நேரம்லாம் சான்ஸே இல்லை. அது மாதிரி இருக்கிறதுனால தான் இருந்தாலும் நம்ம சுகப்பிரம்ம மகரிஷியை பற்றி ஓரளவுக்கு ஏன்னா ரிஷிகளுடைய அனுக்கிரகம் கிடைச்சிருத்துன்னா அவள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கர்ம வினைகள் கஷ்டங்களிலிருந்து எல்லாரும் விடுபட்டுடலாம். அப்போ ரிஷிகளை தெரிஞ்சுட்டா போதும். ஆச்சாரிய புருஷர்களுக்காவது அந்த சமயாச்சாரியர்கள் சமய பேதங்கள்லாம் உண்டு. இந்த ரிஷிகளுக்கு அந்த சமய பேதங்களே கிடையாது, எல்லாரும் அவளுக்கு ஒன்று. இருந்தாலும் அந்த வியாசருக்கு பிள்ளையா பிறந்த கந்தர்வ ஸ்திரீக்கும் வியாசருக்கு பிள்ளையா பிறந்தா பாருங்க, கந்தர்வ ஸ்திரீயோட கூட கூடி குழந்தை பெற்றுக்கிறார். ரிஷிகள் வந்து யாரும் பார்க்க மாட்டான், பேதமற்றவா ரிஷிகள். அதனால அந்த வகையில அந்த ரிஷிகளுடைய அருளாளர்கள் அந்த அருள் விஷயங்கள் எல்லாம் கேட்கும் பொழுது அதை பற்றி பின்பற்றி அந்த ரிஷிகளை தேடி வரவாழெல்லாம் அந்த ரிஷிகளை ஆராதிக்கிற வாழ்க்கையில வாழ்க்கையில எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து வாழ்க்கையில சுபிட்சமா இருப்பா. அதனால அவருடைய அருளாளர்களை கேட்டுட்டே இருக்கணும். கேட்க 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 நம்முடைய கஷ்டங்கள் தானாவே போயிடும். இதுல இன்னொரு விஷயம் நீங்க கேட்ட இந்த பதிவை வந்து நம்ம ஒரு சுப அருளாளர்களோட முடி முடிக்கலாம்னு சொல்லி கேட்டேன், நிறைவு செய்யலான்னு. இதுல ஒரே ஒரு இது என்ன, இப்ப சீனிவாச பத்மாவதி திருப்பதி பெருமாளுடைய திருவேங்கடமுடையான், இந்த திருவேங்கடமுடையான் சீனிவாச பெருமாள் இருக்கா இல்லையா, இந்த சீனிவாச பெருமாள் பத்மாவதியை விரும்புறார். விரும்புறோன்னா அவன் அம்மாட்ட போய் சொல்றான். அவன் அம்மா சொல்றா, அவ ஆகாசராஜனுடைய சந்திரகிரி நாடு, திருப்பதிக்கு மலை கீழே சந்திரகிரிங்கிற தேசம், அந்த சந்திரகிரி தேசத்தினுடைய அரசன் தான் ஆகாசராஜன். அந்த ஆகாசராஜனுடைய புதல்வி தான் பத்மாவதி. அப்பேற்பட்ட ராஜாவுடைய பொண்ணை போய் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்கறியே, நம்ம காட்டில் இருக்கிறோம், நம்ம நம்ம வந்து ஒரு ஆசிரமத்தில் ஒரு சின்ன குடிசையில் இருக்கிறோம், அப்பேற்பட்ட ராஜாவுடைய யார் கல்யாணம் யாருப்பா கொடுப்பா, யார் கேட்கறது அப்படின்னா. அப்படிங்கும்போது அப்போதான் சுகப்பிரம்ம மகரிஷி வர்றார். சுகப்பிரம்ம மகரிஷி சீனிவாசனுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு தூது போனவர் தான் சுகப்பிரம்ம மகரிஷி.
தூது போய் ஸ்ரீனிவாசனுடைய பெருமைகளையும் அருமைகளையும் மகத்துவத்தையும் ஆகாசராஜன்கிட்ட தெரிவிச்சு, பத்மாவதிட்ட தெரிவிச்சு, அவ ரெண்டு பேருக்கு திருமணத்தை பண்ணி வைத்தவர் யாரு? சுகபிரம்ம மகரிஷி. அதற்காண்டு குபேரன்கிட்ட போய் கடன் வாங்கி போனதும் தூது போனதும் சுகபிரம்ம மகரிஷி. அதனால இன்றைக்கு லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான மக்கள் போய் வழிபடுறாளே திருவேங்கடமுடையான், அவ அந்த பத்மாவதி தாயார், அவ ரெண்டு பேருடைய திருமண வைபவத்தை தூது சென்று நடத்தி வைத்த பெருமை அடியனுடைய குருநாதர் சுகபிரம்ம மகர்ஷியை சாரும். அப்பேற்பட்ட சுகபிரம்ம மகர்ஷியுடைய ஆசிரமம் எங்க தெரியுமா இருக்கு? இந்த திருப்பதியில அருகே அமைத்த இன்னைக்கு பத்மாவதி தாயார் இருக்கிற திருச்சானூர்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய ஊர் பேர் திருச்சானூர் கிடையாது, அது திருச்சுகனூர்னு பேர். திருச்சுகனூர் அங்கதான் அவருடைய ஆசிரமம். அந்த ஆசிரமத்தை தேடி தான் சீனிவாசனும் அவருடைய தாயாரும் சேர்ந்து பகுலாதேவியும் சேர்ந்து போய் சுகபிரம்ம மகர்ஷியை பார்த்து இந்த மாதிரி சீனிவாசன் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி ஆசைப்படுறேன்னு கேட்கும் பொழுது அந்த ஆசிரமத்தில் இருந்தால் சுகபிரம்ம மகர்ஷி போய் ஆகாசராஜன்கிட்ட பேசி திருமணத்தை நடத்தி வைக்கிறார். அப்பேற்பட்ட அந்த ஊர் பேர் திருச்சுகனூர்னு பேர். இன்னைக்கு அதை திருச்சானூர்னு மாறிடுத்தோ. அதனால தான் திருமணமான பிறகு அந்த திருப்பதி பெருமாள் அங்கே மாத்ருபாவம் தாயினுடைய அந்த ஒரு சாரத்தை பெற்றிருப்பதனால் அங்கே தனியாக மாத்ருபாவத்தில் மலை மேலே தனியாக இருக்கிறார். ஏன் லட்சுமியோட இல்லைன்னு சொன்னால், பையன் தாயார் பத்மா தனியாக இருக்கான்னு சொன்னால், அங்கே திருப்பதி பெருமாள் சந்திரகிரி, அந்த ஊர் பேரே சந்திரகிரி, அது சந்திரனுடைய ஸ்தலம். திருப்பதி பெருமாள் சந்திரனுடைய ஸ்தலம். அதனால் சந்திரனுக்கு மாத்திருக்காரகன் பேர். அங்கே மாத்துரு பாவத்தோட அம்மா ஸ்தானத்தில் திருப்பதி இருக்கிறதுனால அங்கே தனியாக இருக்கிறார். அதனால் பத்மாவதி தாயார் அங்கே தனியாக இருக்கிறதுனால அவ தேர்ந்தெடுத்த ஊர் திருச்சுகனூர். அதுதான் இன்னைக்கு திருச்சானூர். அதனால் சுகபிரம்ம மகர்ஷி இடத்துல இருந்து அந்த சி அதனால தான் யாரெல்லாம் சுகபிரம்ம மகர்ஷி வழிபடுறாளோ அவளுக்கு அந்த மகாலட்சுமியினுடைய பத்மாவதி தாயாருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சம் இருந்து வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் நலங்களையும் பெற்று அமோகமாக வாழ்வா. அப்பேற்பட்ட அந்த சுகபிரம்ம மகர்ஷியுடைய இந்த ஜெயந்தி நன்னாள் வருகின்ற ஜூன் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. அந்த பெருமாளுக்குரிய நாளிலே அந்த திருவோண நட்சத்திரத்திலே அன்றைய தினம் நம்முடைய அருளமுதம் சமய அறக்கட்டளை சார்பாக அந்த ஜெயந்தி நன்னாளை வெகு விமரிசையாக சுகபிரம்ம மகர்ஷியுடைய விக்கிரகத்திற்கு அபிஷேக ஆராதனைகளுடன் அன்னதானத்துடன் வேத பாராயணங்களுடன் வெகு சிறப்பாக நம்முடைய அறக்கட்டளை குருகுலத்திலே நடைபெறவிருக்கிறது. எனவே இந்த வைபவத்திலே அனைவரும் தங்களால் இயன்ற நன்கொடைகளை அளித்து இந்த சுகபிரம்ம மகரிஷியுடைய அருளுக்கு பரிபூர்ணமாக பாத்திராக அடியேன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எல்லோரும் அந்த சுகருடைய நாமத்தை சொல்வோம். சுகருடைய வாக்கு கூட அடியனுக்கு ஒரு வாக்கு அருளி இருக்கிறார். நின்னை சரணடைந்தேன் சுகதேவா, நித்யானந்த வரமருள்வாய், மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வரமருள்வாய் நைமிசாரண்ய வனதேவா என்று அருள் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த நைமிசாரண்யத்திலே தான் இன்றைக்கும் சுகர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். நைமிசாரண்யம் தான் ரிஷிகள் என்றென்றைக்கும் நித்திய வாசம் செய்யக்கூடிய ஸ்தலம். அதனால் அந்த நைமிசாரண்யத்திலே வாசம் செய்யக்கூடிய அந்த சுகபிரம்ம மகரிஷியை அருளியந்திய வாக்கினை, இந்த வாக்கினை யார் ஒருவர் தினமும் பதினெட்டு முறை சொல்லி வருகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே எல்லா வளமும் நலமும் பெறுவார்கள். அவர்களுக்கு சுகபிரம்ம மகரிஷியுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கப்பெற்று அதனுடன் சேர்த்து மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் என்றைக்கும் அந்த குறையாத செல்வம் நிறைவான வாழ்க்கையை பெற்று வாழ்வார்கள் என்று இத்தருணத்திலே அடியேன் பிரார்த்தித்து அடியேன் வேண்டுகோள் விடுக்கிறேன். Arulamudham.